கௌரவ தவிசாளராக கடந்த ஐந்து ஆண்டுகள் பதவி வகித்த நான் இன்றும் மீண்டும் தமிழ் தேசிய கட்சிகளால் இந்த பதவிக்கு மீள தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து முதலிலே வாக்களித்த என்னுடைய தொகுதி மக்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அத்துடன் இங்கே என் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய தமிழ் தேசிய கொள்கைகளுக்கும் கொள்கை வழி அபிவிருத்திக்குமாகவே இன்று கௌரவ உறுப்பினர்கள் கட்சி அரசியல் பேதங்களுக்கு அப்பால் தமிழ் தேசிய நிலைப்பாடுடைய உறுப்பினர்கள் எனக்கு வாக்களித்து என்னை கௌரவ தவிசாளராக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அடிப்படையிலே இந்த நிலைமையை பார்க்கின்ற போது இன்றும் கூட, அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வெல்வதற்காக போராடி வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே, எங்களுடைய மக்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு கொள்கை வழியிலே அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்கள் ஒன்றும் குட்டி அரசாங்கங்கள் கிடையாது. அது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்ப்பதற்கானது அல்ல என்பதில் நான் தெளிவாக இருக்கின்ற சமயத்திலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் தமிழ் மக்களுடைய எதிரான ஒடுக்குமுறைகள், அவர்களை மத்திய அரசாங்கங்கள் சலுகை வழியிலே அரசியல் மயப்படுத்துவதற்கு எத்தனிக்கின்ற விடயங்களிலே தொடர்ந்து எதிர்த்து போராட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதாவது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு உள்ளூராட்சி மன்றம் என்ற அடிப்படையில் கடந்த காலங்களிலும் அதிகார பகிர்வு, எங்களுடைய மக்களுடைய அரசியல் விமோசனம், எங்களுடைய மக்களுக்கான அபிவிருத்தி திட்ட விடயங்களிலே எந்த விதமான ஊழல்களும் அற்றதாக தமிழ் தேசிய கொள்கை வழியில் இந்த வலிகிழக்கு பிரதேச சபை முன்னகர்ந்திருக்கின்றது. அந்த மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை நாங்கள் தொடர்ந்து நீடித்து எடுத்து இயம்புபவர்களாக, அதற்காக போராடுபவர்களாக இருப்பதற்கும் இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை நாங்கள் களமாக தளமாக பயன்படுத்தி இருக்கிறோம்.